வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. நம்ம ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கோம், தவெக கட்சி அந்த கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவர்கள் எல்லா இடங்களிலும் அந்த கூட்டத்தை சேர்ப்பதற்காக தன்னெழுச்சியாக வருகிற கூட்டம்னு ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கூட்டப்படுகிற கூட்டம் பிளஸ் இவர்கள் வந்தால் அங்கே இயல்பு வாழ்க்கைக்கு பெரும் பாதகமோ குந்தகமோ ஏற்படும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். இன்னொன்னு நம்ம அழுத்தமா நிறைய வீடியோக்கள்ல நம்ம சொன்ன விஷயம், அந்த கட்சியில அந்த மேலாண்மை பொதுச் செயலாளர்னு ஒரு ஆணி புடுங்குற வேலை செய்து கொண்டிருக்கிற அமாவாசையா இருக்கிற ஆதவ், நான் சொல்லல அமாவாசைன்னு உடனே எம்ஏல வந்து தவெக தற்குறிகள் பாயாதீங்க சொன்னது வந்து அவரோட மச்சான் வந்து மார்டினுடைய மகனாக இருக்கிற சார்லஸ் மார்டின் தான் ஒரு அமாவாசை ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொன்னது. அந்த அமாவாசை ஃபோர் டுவெண்ட்டி ஒரு கட்சியிலையும் உருப்படியா இல்லாம பணத்தை வச்சுக்கிறதுனால பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு பணம் சம்பாதிக்கிற, பத்து ரூபா போட்டுட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற வேலையை செய்வதற்காக இப்ப தாவேக்கால வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார் இல்லையா. இவர் தொடர்ச்சியாக அவருடைய பேச்சு அனைத்தும் வெறுப்பு அரசியலை பேசி கலவரத்தை தூண்டுகிற வேலையை செய்கிறார். அதற்காக பல குழுக்களை உருவாக்கி வச்சிருக்காருன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதற்கு சான்று அவர் போட்ட எக்ஸ் தள பதிவு. எல்லா இடங்களிலும் மக்களை, இளைஞர்களை திரண்டு வாங்க, திரண்டு வந்தா இந்த ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி, நேபாளத்தில் நடந்த மாதிரி, அங்க நடந்த மாதிரி, இங்க நடந்த மாதிரி இங்க ஒரு பெரிய விஷயம் நடக்கணும் அப்படின்னு கலவரம் நடக்கணும்ன்ற நோக்கத்தோடைய பல வேலைகளை செய்கிறார்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது இன்றைக்கு சென்னையில் அரங்கேறி இருக்கிறது. சென்னையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னையில தவெகவை சேர்ந்தவர்கள் சர்வே எடுக்க போனதாக ஒரு தகவல். சர்வே எடுக்க போறவன் யாரு எப்படி சர்வே எடுப்பாங்க அப்படின்னா, எந்த கட்சியும் நான் இந்த கட்சியினுடைய ஆளுன்னு சொல்லி சர்வே எடுக்க மாட்டாங்க. சர்வே என்பதே தனக்கு என்ன செல்வாக்கு இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்காக ரகசியமாக எடுக்கிறது பேரு தான் சர்வே. பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவாங்க, அல்லது அவர்கள் கட்சிக்காரங்களே வந்து வெளியில இருக்கிற கட்சிக்காரர்களை வந்து அவங்க இங்க வர சொல்லி, அந்த ஊருக்கு பரிச்சயம் இல்லாத நபர்களை வர சொல்லி, இந்த ஊர்ல போய் பத்து பேர்கிட்ட கேளுங்க, இந்த ஊர்ல போய் ஒரு நூறு பேர்கிட்ட கேளுங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் தவெகவை சேர்ந்தவர்கள் அந்த துண்டு மாட்டிக்கிட்டு கழுத்துல அந்த, இப்ப நம்ம வந்து காலையில விசில் அடிச்சா என்ன வரும், நம்ம வேஸ்டேஜ் எல்லாம் போடுற ஒரு வண்டி வரும்ல, அந்த மாதிரி ஒரு விசிலை மாட்டிக்கிட்டு அந்த மடக்கு ஊதிய மாட்டிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா வீதி வீதியா போறது, கும்பல் கும்பலா, எந்த பர்மிஷனும் வாங்குறது இல்ல, யாருக்கிட்டையும் எந்த பர்மிஷன் கேட்கறது இல்ல, காவல்துறையில பர்மிஷன் கேட்கறது இல்ல. ஏற்கனவே இது மாதிரி வந்து சில ஊர்ல வந்து இந்த மாதிரி நாங்க சர்வே எடுக்க போறோம்னு சொன்னப்ப, தம்பி பர்மிஷன் வாங்கிட்டு கேளு, சர்வே எடுக்க போ, இப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை அவர்களை விரட்டி விட்டுச்சு. இப்ப காவல்துறை விரட்டி விட்டது மாதிரி இங்க சென்னையில இதே மாதிரி சர்வே எடுக்கிறேன்னு அந்த குரூப், இந்த தவெக தற்கொலை குரூப் கிளம்புன உடனே அங்க திமுகவை சேர்ந்தவர்கள் கேள்வி கேட்டாங்கன்னு தகவல். இதுல அவர்களுக்குள்ள வாக்குவாதமாய் கை கலப்பாய் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. இப்பதான் வந்து செல்போன் இருக்கு, எல்லா நேரங்களிலும் கேமரா எடுத்துட்டு வந்து வீடியோ கேமரா வந்து வீடியோகிராஃபர் வந்து போட்டோ எடுத்தாதான் வீடியோ எடுத்தாதான் வரும்னு அவசியம் இல்லை. நம்ம பாக்கெட்ல இருக்கிற செல்போனை வச்ச ஒட்டுமொத்தமாக குவாலிட்டியா வீடியோ எடுக்க முடியும். அந்த அடிப்படையில அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்களுக்கு சாதகமாக, ஏன்னா இவன் செட்டப் தானே அது பூராவே, எனக்கு தெரிஞ்சு அது முழுக்க முழுக்க செட்டப். இப்படி இப்படி வந்து வம்புக்கு இழுத்தா அவன் கோவப்படுவான், அப்போ ரெண்டு அடி அடிப்பான், சண்டை போடுவான். முதல் ரெண்டு அடி வாங்கிருங்க, வாங்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில படுத்துங்க, கேட்டா கடுமையான படுகாயம், நாங்கெல்லாம் கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு திட்டமிட்டு சென்னையில் கலவரத்தை தூண்டுகிற வேலையை சென்னையில் இன்று அரங்கேற்றி இருக்கிறார்கள். இது மட்டும் நிக்காதுங்க, தமிழ்நாடு முழுக்க தவெக தற்குறிகள் இப்படி எல்லாம் கலவரத்தை ஏற்படுத்துவார்கள். இதன் மூலமாக இப்போ ஊடகம் அவங்க விலைக்கு வச்சிருக்கிற ஊடகங்கள்லாம் சிலது இருக்கு. வெறும் கதவையே ரெண்டு மணி நேரமா ஆன்லைன்ல அப்படியே லைவ் காமிச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி ஊடகங்கள்லாம் எப்போ விஜய் வந்து விலை கொடுத்து வாங்கி விட்டார். அந்த ஊடகங்கள்ல இந்த கலவர செய்தியை பெரிதாக்குவார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லா நியூஸ்லயும் பெரும்பாலான செய்தி ஊடகங்கள்ல திமுக தாவேக்கானர் அடிச்சு மண்டையை உடைச்சிட்டாங்க, அல்லது படுகாயம் ஏற்பட்டது, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் உயிருக்கு போராடுறாரு, கர்ப்பிணி பெண்ணுக்கு காயம், படு அடி உதை அப்படின்னு தலைப்பு செய்தியை இஷ்டத்துக்கு அள்ளி போடுறாங்க. ஒரு பக்கம் வந்து எதுக்குமே டக்குன்னு வாயை திறக்காத மங்குனி தலைவனா இருக்கிற விஜய் ஆவேசமா கொந்தளிச்சிட்டாராம், அப்படி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துல நீங்க நல்லா யோசிங்க, எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எந்த நேரத்திலும் உடனடியாக பதிலே சொல்லாத விஜய் இதற்கு உடனடியாக ரியாக்ட் பண்றாருன்னா அவர் திட்டமிட்டு அவருக்கு இந்த இந்த தகவல், நாங்க இப்படி போவோம், கலவரம் வரும், சண்டை வரும், ஒருத்தர் ஒருத்தர் அடிப்பா, நாங்க ஓடி போய் ஆஸ்பத்திரியில படுத்துப்போம், எங்களை பார்க்க ஆதவும் நிர்மலும் ஓடி வருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே கலவர ஆட்கள். இங்க வந்து சதி கோட்பாடை சொல்லி தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட தப்பான செய்தியை பரப்புவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற படுபாதக செயலை செய்யக்கூடிய ஒரு பக்கம் அமாவாசை, இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் ஓட பினாமி, ஆர் எஸ் எஸ் ஓட அடிவருடியா இருக்கிற சி டி நிர்மல்குமார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இப்ப ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அந்த பேட்டியை பாருங்க. நான் அதெல்லாம் பார்க்கல, ஏன்னா பார்க்கணும்னு தோணலை. எனக்கு குரல் கேட்டாலே எரிச்சலா இருக்கு நமக்கு. ஏன்னா அருவருப்பாக வெறுப்பு அரசியலை பரப்புறாரு. அதனாலதான். மற்றபடி யார் பேசினாலும் எல்லா செய்திகளையும் நம்ம கேட்க முடியும். பட் இந்த ரெண்டு பேருமே இல்லாத விஷயத்தை பொய்யாக பேசும்போது நமக்கு அது பயங்கரமான ஒரு தாக்கத்தை, நமக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றணும்னு தோணுது. ஸோ ரொம்ப தப்பா இருக்கிறாங்க. எப்படிடா நீங்க எல்லாம் வந்து வீட்டுல சோ உப்பு போட்டு சோறு சாப்பிட்றீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் சூடு சொன்னாலாம் வராதா, பச்சையா பொய் பேசணும்னு இப்படி பேச ஆரம்பிக்கிறீங்களேன்னு கேட்க தோணும். பட் எனிவே இருபத்தாறு தேர்தலில் மக்கள் அதற்கான விடையை கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. திமுகவினருக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடம். ஏன்னா ஏற்கனவே இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சேகர் பாபு சண்டைக்கு இழுக்கிறாங்க.
Vadivelu ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன பையன் சண்டை கூப்பிடுவான், ஏய் வாடான்ட்டு ஒரு பெரிய ஆளை கூப்பிட்டு இருப்பான். வடிவேலு பக்கத்துல உட்காந்துருப்பாரு. இன்னொரு ஆள் வந்து வாயை பொத்திக்கிட்டு இருப்பார். அந்த நல்ல பருமனா உடல் பருமனா இருக்கிற ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவரை வந்து இவர் வந்து சண்டை கூடுவான் சின்ன பையன், டேய் வாடா அவங்களாம் அறிவு இல்லையாடா அப்படின்னு திட்டிட்டு இருப்பான். இவர் கம்முன்னு உட்காந்துருப்பாரு. நம்ம வடிவேலு டென்ஷன் ஆகி, ஓ என்னையா நீ எல்லாம் மனுஷனா, நீ சின்ன பொடி பையன் அவன் என்ன பேச்சு பேசுறான், நாலு சாத் சாத்திரத்தை விட்டுட்டு அவனை வந்து உன்னை வாடா போடான்றான், என்ன பண்ணிட்டு இருக்கான் அவனை பாரு இன்னைக்கு என்ன பண்றான்னு அவனை விரட்டிட்டு ஓடுவார். அவன் ஆட்டம் போக்கு போக்கு காட்டி டக்குன்னு ஒரு வேனுக்குள்ள ஓடிடுவான். இவரும் பின்னாலேயே பாஞ்சிருவாரு, வேன் டோர் க்ளோஸ் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா டைம் லேப்ஸ், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவர் வந்து இறங்கி வெளியில இறங்கி வருவார், நடக்க முடியாது. அப்படியே மெதுவா தாங்கி தாங்கி நடப்பார். கையில ஒரு பை இருக்கும், அரிசி பை. என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்கன்னா கிட்னியை திருடிடுவானுங்க அப்படின்னு ஒரு காமெடி காட்சி. அந்த மாதிரி இந்த சில்வண்டு பசங்க தற்குறி கும்பல் சண்டைக்கு கூப்பிடுது, வா வா. அங்க வந்து யாரை கூப்பிட்டாங்கன்னா செந்தில் பாலாஜியை கூப்பிட்டாங்க கரூர்ல. கரூர்ல பண்ண பூரா அயோக்கியத்தனம் நாற்பத்தொரு பேர் செந்து செத்ததுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் விஜயும் விஜயனுடைய மங்குனி கும்பலும் அறிவு கட்ட கும்பலும் அது வந்து ஒரு திட்டமிடாத அயோக்கியத்தனமான ஒரு முடிவால் நீர்ச்சத்து குறைஞ்சு போய் மூச்சு விடாம சாப்பிடாம இயற்கை உபாதைக்கு வழி இல்லாம நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். இந்த உண்மை தெரிந்தும் தார்மீக அடிப்படையில பொறுப்பை ஏத்துக்காம தங் மங்குனி தலைவன் எல்லா பழியும் திமுக அரசாங்கத்தின் மீது போட்டுட்டு தப்பிக்க பார்த்து இன்னைக்கு நீதிமன்றத்துல அது விசாரணையில இருக்கு, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. அங்க செந்தில் பாலாஜியை வம்புக்கு இழுத்து அவரு சும்மா வந்து ஹெல்ப் பண்ண வந்தவரை நீதான் கொலகாரன்னு சொல்லி அவர் மீது பழி போட்டு இது வந்து ஒரு சதி கோட்பாடு, செந்தில் பாலாஜி ஆள் வச்சு கழுத்தை நெரிச்சாரு, துண்டை போட்டாரு, கத்திய போட்டு கீறு கீறினாரு, குத்துனாரு. இது சொல்வதற்கு மதியழகன் பொண்டாட்டி, மதியழகன் அந்த மாவட்ட செயலர் மதியழகன் பொண்டாட்டி வேற இந்த மாதிரி பேசிச்சு. கடைசியில இப்ப அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு தெரியல, அது எங்க இருக்குன்னே தெரியல. இப்ப யோசித்து பாருங்களேன், இப்படி பொய்யெல்லாம் பரப்பி வெளியில பேசுனவங்க நீதிமன்றத்துல அதெல்லாம் சொல்லவே இல்லை. அங்க போய் ஐயா சாமி இது விபத்துங்க, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேக்குறாங்க. எவ்வளவு பித்தலாட்டம் பண்றாங்க பாத்தீங்களா தவெக. வெளியில ஒரு பேச்சு, உள்ள ஒரு பேச்சு. பத்து ரூபாய் பாட்டில் அங்க பேசினாரு யாரு, விஜய் வந்து பத்து ரூபா பாட்டில் அங்க ஒரு பாட்டுலாம் பாடினார்ல. நீங்க இந்த ஆஸ்பெக்ட்ல யோசிச்சே பார்க்கல, நீங்க யோசிச்சு பாருங்களேன். அவர் செந்தில் பாலாஜியை குவாட் அந்த சரக்கு பாட்டிலுக்கு அது அரசு விதித்த விலையை விட பத்து ரூபாய் அதிகமா வாங்குறாங்கன்னு ஒரு பாட்டு பண்ணார். சரி, ஓகே, ரைட்டு. இப்ப இவர் யாரு, இவர்னா யாருன்னா இந்த மங்குனி தலைவரா இருக்கிற விஜய் இருக்காருல்ல, விஜய் தாவேக்காவுடைய அந்த கட்சி தலைவர் விஜய், உச்சத்துல இருந்து வந்தவர் விஜய், அவருடைய திரைப்படம் வெளியாகுது. வெளியான உடனே நூத்தி இருபது ரூபாய் நூத்தி அறுபது ரூபாய் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் விற்கிறீங்களே, அதுல என்ன மானாவில சேரும் அது அப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதான்? பாட்டிலுக்கு பத்து ரூபா விற்கிறது தப்பு, நம்மளும் அதை தப்புன்னு தான் சொல்றோம்.
எந்த ஆட்சி வந்தாலும் அது தொடர்ந்து நடக்குது. அது அயோக்கியத்தனம். குடிமகன்கள் கேள்வி கேட்கணும். இல்லைன்னா உன் கடையில வாங்கவே மாட்டேன்டா, குடிப்பழக்கத்தை விடுவேண்டான்னு சொல்லணும். இந்த தீர்மானத்தை குடிமகன்கள் எடுத்தா டாஸ்மாக் வருமானம் குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏப்பா என்னப்பா இது அநியாயமா இருக்குன்னு சொல்லி பழைய நிலைமைக்கு வருவாங்க. குடிமகன்கள் அதை உறுதி எடுப்பாங்களா? நான் இன்றையிலிருந்து குடிக்க மாட்டேன், நீ பத்து ரூபாய்க்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறல்ல, நான் குடிக்க மாட்டேன்டா, குடிமகன்களுக்கு ஒரு தீர்மானம் எடுத்து பார்ப்பாங்களா? எடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து மாற்றம் நடக்கும். எந்த ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் அது நடக்குதுன்றதுனால அது நிச்சயமாக நம்ம வந்து எதிர்க்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அதை பாட்டு பாடுகிற தகுதி இருந்து பாட்டு பாடணும். அதை சொல்லுகிற தகுதி குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடி நாம ஒருத்தட்ட குற்றம் சாட்டுறோம்னா நம்ம சரியா இருக்குமான்னு பார்க்கணும். இப்ப இவர் பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு பாட்டு பாடுறவர் இவருடைய இருநூறு ரூபா டிக்கெட்டை, நூத்தி அறுபது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறீங்களே, இது எந்த மானாவில சேரும், எந்த கேசத்துல சேரும்? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. நம்ம கேட்போம். ஆக அடிப்படையிலே தகுதி இல்லாத ஒரு நபர் அடுத்தவன் மீது பழி போட்டு தப்பிச்சு ஓடி தலைமறைவாகிற மங்குனி தலைவன், கோழை கோமாளி, பயந்தாங்கொல்லியா இருக்கிற விஜய் இன்றைக்கு கொதிச்சு எழுந்திருக்கார். ஏன்னா அவர் கட்சிக்காரங்களை தாக்கிட்டாங்களாம். உன் கட்சிக்காரன் செத்தான அன்னைக்கே நீ என்ன பண்ண? நாற்பத்தோரு கரூர் மரணங்கள் ஒரு பக்கம் வைங்க, அது ஒட்டுமொத்தமா ஒரே இடத்துல சாவடிச்சது. இவருடைய முதல் மாநாட்டின் போது, விக்கிரவாண்டி மாநாட்டின் போது இவருடைய கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் ஜீப்ல வரார், மகேந்திரா ஜீப்பு பொலிரோல வரார் போல இருக்கு. வரும்போது திருச்சி பக்கத்துல எங்கேயோ ஆக்சிடென்ட், செத்து போயிட்டார் அவர் ஸ்பாட்லயே. மூன்று பேருக்கு மேல அங்க இறந்து போயிட்டாங்க. இன்று வரைக்கும் நான் பேசிட்டு இருக்க இன்னி வரைக்கும் அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூட தெரிவிக்காத அயோக்கிய சிகாமணி தான் இந்த விஜய். இதையெல்லாம் சுட்டி காட்டினா அவங்க கோவப்படுறாங்க. இதெல்லாம் தப்புங்க, நீங்க பண்றது ரொம்ப அயோக்கியத்தனங்க, கண்ணாடியை பார்த்து துப்பிட்டு இருக்கீங்க, கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்க சரியா இருக்கீங்களா பாருங்க. ஊழலை ஒழிப்பேன்னா முதல் ஒன்றரை கோடி ரூபாய் நீங்க கட்டிட்டு வாங்க சார். நீங்க ஒன்றரை கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்கீங்க சார். வருமானத்தை அதிகமா நீ மறைச்சாலே ஊழல் தான் சார் அது. ரொக்கமா காசு வாங்கிட்டு அரசுக்கு கணக்கு காட்டலன்னா ஊழல் தான் சார் அது. காரை இறக்குமதி பண்ணிட்டு பணம் கட்டலன்னா, வரி கட்டலன்னா அதுவும் ஊழல் தான் சார். இது வரைக்கும் நீங்க வாங்கின எல்லா காசுக்கும் நீங்க வந்து எவ்வளவு வரி கட்டிருக்கீங்க கணக்கு எடுத்தா மாட்டிப்பீங்க சார். நீங்க உச்சம் மிச்சம்னு சீன் போடாதீங்க சார், பண்றது பூரா அயோக்கியத்தனம் சார் அப்படின்னு நாம எல்லா நேரங்களையும் சொல்லிட்டே இருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், நாற்பத்தோரு மரணங்களுக்கு அடுத்தவங்களை பழி போடுறவரு, அவரை நம்பி வந்த அந்த குடும்பம், அன்னைக்கு கூட அந்த அம்மா வந்து நாற்பத்தோரு பேருக்கு இருபது லட்சம் கொடுத்ததை பார்த்து அந்த அம்மா கதறி அழுது பேட்டிலாம் கொடுத்தாங்க. ஐயா எங்களெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்களா, நாங்க நடுத்தருவில் இருக்கோமே, எங்களை வந்து நீங்க கவனிக்க மாட்டீங்களா, எங்களை வந்து ஆறுதல் சொல்ல மாட்டீங்களா, எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டீங்களான்னு அந்த இறந்து போனவருடைய தாயார் வயதானவர் வந்து எங்களுக்கு ஆதரவே இல்லை அப்படின்னு கதறாங்க.
அந்த கட்சிக்காரங்க எவனுக்காவது சூடு சொரணை இருக்கா? எவனுக்காவது இருக்காங்க? மாவட்ட செயலெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழறவன். ஏதாவது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்துனா ஓடி தலைமறைவாயிடுவாங்க. இந்த பில்லா பாண்டின்னு ஒரு கேரக்டர், புல்லட்டு பாண்டி ரேஞ்சில் பேசினாரு. ஆனா வந்தீனா நான் வந்து உயிரோடு திரும்ப முடியாது, தேனிக்கு நீ வந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் சவால் விட்டாரு. கடைசியில என்ன ஆச்சு? அங்க போய் தேவையில்லாம சலம்பலை கொடுத்து ஒரு நாலஞ்சு பேர் மாட்டினது மிச்சம், ஒரு வண்டி உடைச்சது மிச்சம், மீதி பேர் தப்பிச்சு ஓடி போயிட்டீங்க. வழக்கு போட்டவொடனே அந்த ஆள் தலைமறைவாயிட்டான். இந்த லட்சணத்துல அவன் எங்க போய் எலெக்ஷன்ல அவன் என்ன வேலை வைப்பான்? இந்த மாதிரி பெரும்பாலான மாவட்ட செயலாளர் மீது வழக்கு இருக்கு. தேர்தல் நெருக்கத்துல காவல்துறை வந்து அவர்களை எல்லாம் கைது செய்தாலோ, அவர்களை வந்து அவர்கள் மீது வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு அலைய விட்டாலோ தேர்தல் வேலை எப்படி செய்வானுங்க சார்? அரசியல் எது வேணா நடக்கும், ஏன் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க? ஆக நான் இந்த வீடியோனுடைய நோக்கமே என்னன்னா, தவெக தற்குறின்னு தெரியும், கலவர நபர்களாக மாறி போயிட்டாங்க. திமுக உஷாரா இருக்கணும். இப்ப இன்னைக்கு செருப்படி வாங்கிருக்கீங்களே, உங்களுக்கு தேவையா இது? வேற வழியே கிடையாதுங்க. இந்த மாதிரி அவன் சண்டைக்கு வருவான். இப்ப எப்படி செந்தில் பாலாஜி வம்புக்கு இழுத்தானோ, இப்ப சென்னையில சேகர் பாபு வம்புக்கு இழுக்கிறாங்க. முடிஞ்சா என் மேல கை வச்சு பாருன்னு ஆதவ சொல்றான். இவன் ஒரு ஜென்மமே கிடையாதுங்க, மனுஷனே கிடையாது. இது ஒரு ஜென்ம பிறவியே கிடையாது. இது வந்து ஓசி சோறுல உட்கார்ந்த கேஸ் இது. ஏன்னா மாமனார் சொத்துல வந்து ஒருத்தன் உடம்பு வளர்க்குறவன் அவனுக்கு கொஞ்சம் தெனவெடுத்து தான் தெரியும். கொஞ்சம் மூக்கு புடப்பா இருந்தா ஒரு பார்வையா பேசுவானுங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்க, வடிவேலு படத்துல சொல்லுவார்ல, அது மாதிரி இவனுக்கு கொஞ்சம் பண திமிரு, சொந்த பணம் கிடையாது, உழைச்ச பணம் கிடையாது. எவனோ மாமனார் சம்பாதிச்சான், அவன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணம், அந்த பணத்தை பண திமிருல இவன் பேச்சு எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரஃபா தான் இருக்கும். அவன் சண்டைக்கு இழுப்பான், கலவரத்தை கூப்பிடுவான். அவனை நம்பி போனீங்கன்னா கிட்னி திருடிடுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களை போட்டு வம்புல மாட்ட விட்டு இப்ப இந்த ஊடகத்தை வச்சு திமுக ரவுடி கும்பலு, மோசடி பேர்வழி கும்பலு, பாரு அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு பரப்பி விடுவாங்க. ஊடகத்தை நம்புற கும்பல் என்ன பண்ணும்? ஒருவேளை இருப்பாங்களோ, இது உண்மையா இருக்குமோ? ஏன்னா இல்லாததே உருவாக்குவானுங்க இல்ல. நாற்பத்தோரு பேர் செத்ததைய எப்படி மடமாத்துறானுங்கன்னா அது முழுக்க முழுக்க கான்ஸ்பிரசி தியரி, அதுல வந்து திமுகவுடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஊரு முழுக்க அதை பரவிட்டாங்க. ஆனா சிபிஐல போய் மண்டி போட்டு ஐயா சாமி அது விபத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை ஒரு நாள் வெளியில வரும், அது வேற விஷயம் வச்சுங்க. இதுதான் அவருடைய திட்டம், ஆதவோட திட்டமோ, ஆதவ் வந்து கீ கொடுத்தா ஆடுகிற இந்த மங்குனி தலைவனா இருக்க விஜயோட திட்டமும் தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தி திமுக மீது பழி போடுவதுதான் அவருடைய திட்டம். இந்த விஷயத்துல திமுக ஜாக்கிரதையாக இல்லாமல் போனால் நிச்சயமாக இது போன்ற பல இடங்கள்ல பிரச்சனை வரும். நான் என்ன கேட்க வரேன், சர்வே எடுக்க போறான்னா மக்களே செருப்பால் அடிப்பாங்க, விட்டுட்டு போங்க. அவன் சர்வே எடுத்து என்ன கிழிக்க போறான்? பொய் பரப்போம், அவ்வளவுதானே. பரப்பனா பரப்பிட்டு போறாங்க. பொய்யால் எதுவுமே நிரந்தரமாக மாறவே மாறாது. இப்ப நீங்க இணையத்துல அவன் ஆட்சி நடத்திட்டு இருக்கான், முதலமைச்சராகவே ஆயிட்டாரு. பல பேர் சர்வே எடுத்து போட்டு அவன் வந்து ரிசல்ட்டா போட்டானுங்க, திமுக படுதோல்வி அடைஞ்சிச்சுன்னு போட்டானுங்க.
அதிமுக லிஸ்ட்லயே சேர்க்கல அவனுங்க. அதிமுக பொழந்துகிட்டு இருக்கு. இப்ப திமுக கூட அடிக்கிறது இல்லை பெருசா. அதிமுக ஒரு பக்கம் செல்லூர் ராஜு, ஒரு பக்கம் வந்து கடம்பூர் ராஜு, ஒரு பக்கம் வந்து திண்டுக்கல் சீனிவாசன், ஒரு பக்கம் வந்து இவரு அவருன்னு போட்டு ஜெயக்குமார்னு எல்லாரும் போட்டு தவெகவை பிரிச்சு மேயறாங்க. ஏன்னா ஜெயலலிதா கிட்ட தான் கையை கட்டிட்டு போய் நின்னாரு விஜய்னு பார்த்தா, கடம்பூர் ராஜு ஆபீஸ் வாசல்ல கூட காத்து கிடந்திருக்காரு மூணு நாலு மணி நேரம். இதானடா உங்களுக்கு வீரம். இன்னும் என்னென்னலாம் வரப்போகுதுன்னு தெரியலையே, இன்னும் எந்தெந்த இடத்துல போய் என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியலையே, இன்னும் எதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் அவுத்து விட போறாங்கன்னு தெரியல, நீ யார் யாருக்கு சிபாரிசு பண்ண என்னென்ன பஞ்சாயத்து பண்ணி வச்சேனே தெரியல, எல்லாம் வந்து சேரும் போல இருக்கு. நன்றி அப்படின்னு எடப்பாடிக்கு நன்றி சொல்லியிருக்க மெர்சல் டைம்ல அவ்வளவு உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கு கடம்பூர் ராஜு பொழந்து தள்ளிட்டாரு, செல்லூர் ராஜு காரி துப்புறாரு. அதிமுக தனியா வீடியோ போடுறாங்க, ஏஐ டெக்னாலஜியில வீடியோல இறக்கி விடுறாங்க, மண்டிட்டு கதறி துடிக்கிற மாதிரி. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? உண்மையிலேயே நீங்க வந்து மாற்று சக்தியாக இருந்தால், தாவேக்காவினருக்கு மாற்று சக்தி நீங்க தான்னா, அடிப்படையில மக்களுக்கான சேவை செய்வதற்கான வேலையை செஞ்சு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேளுங்க. மக்கள் விரும்பினா நீங்க என்ன வேணா பதவிக்கு வரலாம். அதை விட்டுட்டு நீ வரியா சண்டைக்கு, நீ தீய சக்தி, நீ வந்து ஊழல் சக்தி, நீ ஊழல் சக்தின்னு சொல்ற உனக்கு தகுதியே கிடையாது. விஜய்க்கு அந்த சக்தி தகுதி இருக்காங்க. இதே ஊழல் பேர் வழிங்க. அறுபத்தி ஒன்பது படங்களை, பல படங்களை அடுத்தவருக்கு போன கதைகளை பிடுங்கி திருடி அந்த இயக்குனரை கடத்தி படம் பண்ணவன் தான். அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவா போடுறேன் நான். அது வந்து தேர்தல் நேரத்துல இன்னும் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு. எந்தெந்த படம் எந்தெந்த கதாநாயகருக்கு ஏற்கனவே சொல்லப்பட்ட கதை, எஸ்ஏசி எப்படி உள்ள பூந்து ஆட்டத்தை கலைச்சி அந்த இயக்குனரை அள்ளிட்டு போனாரு, அதனால எப்படி இந்த படம் உருவாச்சு அப்படின்ற நிறைய தகவல்கள் இருக்கு. நீ அப்ப நீயே பெரிய பிராடு தான், போர் டுவெண்ட்டி தான் முதல்ல இருந்து. அதனாலதான் உனக்கு மூஞ்சில எப்பவுமே சந்தோஷம் கிடையாது. எங்கேயாவது ஒரு மகிழ்ச்சியான மூஞ்சி நீங்க பாக்குறீங்களா? எப்ப பார்த்தாலும் வந்து எதையோ பறி கொடுத்த மாதிரி, எவனோ வந்து இந்த துக்க வீட்டுல உட்காந்துருப்பானுங்க தெரியுமா, வெளியில துக்க வீட்டுல போனீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு மூஞ்சில மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இவன் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதே நிலைப்பாடு தான் இருக்கும் எல்லா கூட்டத்திலையும் பாருங்க. இந்த மேடையில உட்காந்துக்கிற மூஞ்செல்லாம் ஒரு வாட்டி திருப்பி ரீகால் பண்ணி பாருங்க, இப்படிதான் இருக்கும். ஏன்னா அவர்களுக்குள்ள வந்து மரண பீதின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது எங்க போனாலும் இந்த அந்த விர்ச்சுவல் வாரிசா இருக்கிற தற்கொலை கும்பல் நம்மளை வந்து சிக்க வச்சிடறானுங்க. இது என்னடா பெரிய தொல்லையா போச்சு, ஆனா இவங்களை வச்சுதான் நம்ம உருப்பேத்தி ஒப்பேத்தி போனோம் நம்மன்ட்டு உருட்டிட்டு இருக்காரு. அதனால தெளிவாக தவெக நீங்க உங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட வாக்கு வாங்கணும்னா உருப்படியா வேலை பாருங்க. இதேதான் திமுகவுக்கு. ஆல்ரெடி திமுக ஆட்சியில இருந்து இப்ப ஆட்சியில இருக்கிறீங்க, இந்த தக்க வச்சுக்கணும்னா இந்த மாதிரி சில்வண்டுகள் சண்டை கூப்பிட்டா போகாதீங்க. அவன் என்ன பண்ணாலும் மக்கள்கிட்ட செருப்படி கன்ஃபார்ம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்க. ஆயிரம் வேலைகள் இருக்கு. தேர்தலை நோக்கி நகரணும். தேர்தல் போய் மக்கள்கிட்ட நிறைய மக்கள் பணியாற்றணும். நீங்க ஒருவர் செய்கிற கோபத்தினால் செய்கிற கோபத்தை தூண்டி விட்டீங்கன்னா கஷ்டம். கோபம் வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப கொடூரமா மாத்திரும்.
நீங்க கடந்து போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நேரத்தை அதை கடந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், க்ளோஸ் சாப்டர். அவன் ட்ரை பண்ணது நடக்கலன்னா அவன் வந்து வெக்ஸ் ஆயிடுவான், வெறுத்து போயிடுவான். எல்லா இடங்களிலும் துண்டு போட்டுக்கிட்டு சர்வே போனா செருப்பால அடிப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதையும் மீறி இவர்கள் வந்து இணையத்துல ஏதோ ஒண்ணு போட்டுக்கிட்டு போறான். போட்டா என்ன நடக்க போகுது? அதனால நமக்கு வந்து எந்த பலனும் இல்லைங்க, யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. இன்றைக்கு வெற்றி இலக்கை நோக்கி ஓட வேண்டிய காரணம் வந்து நியூட்ரல் ஸ்டாண்டா இருக்கிற அந்த வாக்காளர்கள் மிக மிக முக்கியம். அவர்களை கவரணும்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு வரவே கூடாது. அது மாதிரி வந்து பொது இடங்கள்ல வந்து அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறது, கோபத்துல சில விஷயங்கள் பேசுறது, எதுவுமே பண்ணா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். தவெகவை லிஸ்ட்ல எடுக்காதீங்க, அதுங்க வாயை திறந்தாலே வண்ட வண்டியா தான் பேசும். ஏன்னா அந்த கமெண்ட்லயே பாக்குறோம்ல நம்ம, ஒருத்தன் கூட அவன் வந்து நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டான். அசிங்கமான கமெண்ட் போடுறவனை சொல்றேன் நான். எனக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் விஜய் குறித்து பேசினா உண்மையை பேசினா எல்லாருக்கும் கீழே போய் அசிங்க அசிங்கமான கமெண்ட் போடுறானுங்க. இதே நிலைப்பாடு தான் தேமுதிகவுல கொஞ்சம் பேர் உருவாயிருக்கானுங்க. இங்க இருந்து போனவனான்னு என்னன்னு தெரியல. சோ எனிவே இது என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருப்போம். இப்படியாக கலவரங்களை தமிழ்நாடு முழுக்க உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உருவாக்குவாங்க. ஆனால் திமுக தெளிவாக இருந்தால் அதை தவிர்க்கலாம். திமுக தெளிவாக இருந்தால் இது போன்ற சர்ச்சையில் சிக்காமல் இருக்கலாம். என்ன செய்ய போறாங்கன்றது நமக்கு தெரியாது. பார்ப்போம், பொறுத்திருப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா இன்னும் பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.